வணக்கம் மேம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 13வது பயிற்சி. நேற்று வந்து ட்ரேசிங் பேப்பர் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தோம். வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம ப்ளவுஸ் மார்க் பண்ணோம். இதில் என்ன நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, சில்க் த்ரெட்டில் வந்து 4 லைன் வந்து செயின் ஸ்டிச் மட்டும் கொடுத்துருக்கேன். நம்ம லைன் போட்டோம் இல்லையா, இந்த லைன் மேலே ஃபஸ்ட்டு லைன் போடுங்க. ஃபஸ்ட்டு லைன் இங்கேருந்து சுற்றி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஸ்டிச் கொண்டு வந்து செகண்ட் லேயர், அப்புறம் தேர்ட் லேயர், அப்புறம் ஃபோர் லேயர், மொத்தம் வந்து 4 லேயர் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி 4 லேயர் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. டெய்லர் வந்து திருப்பி அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு 4 லேயர் 5 லேயர் கொடுங்க. செயின் ஸ்டிச்சு குட்டி குட்டியாக கொடுங்க. த்ரெட்டு வந்து நான் இந்த கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். சில்க் த்ரெட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். சாரீ வந்து இந்த கலர் இருக்கிறதுனால இந்த கலர்லாம் வந்து வெறும் செயின் ஸ்டிச் மட்டும் போட்டு முடிச்சிருக்கேன். இல்லைனா ஜரியில் கூட நான் போட்டு முடிக்கலாம். நான் வந்து சில்க் த்ரெட்டில் வந்து நான் போட்டிருக்கேன். ஒரு சிம்பிள் டிசைன் உங்களுக்கு நான் செய்ய போகிறேன். இது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான மெட்டீரியல் என்னென்னா பேர்ல் பீடும் சீக்வன்ஸும். இந்த கலருக்கு மேட்சாக வந்து நான் சீக்வன்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 4 mm bead, round bead, அதுக்கப்புறம் கட் பீடு எடுத்திருக்கேன். இப்போ டிசைன் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஸ்டோனு, டைமண்ட் ஸ்டோன் இருக்குல்ல, இந்த ஸ்டோன் எடுத்திருக்கேன். ஸ்டோன் பண்ணி இந்த மாதிரி ஸ்டோன், கிளிப் ஸ்டோன்ஸ் கம் வச்சு ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்டோன் ஒட்டிக்கிறேன். இதுக்கப்புறம் நான் பீட்ஸ் ஒர்க் எதுவுமே கொடுக்கல. இப்போ இந்த டைமண்ட் ஸ்டோன் இருக்கு இல்லையா, ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும், இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. காயறதுக்கு முன்னாடி பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டைமண்ட் ஸ்டோன் வந்து எடுத்துக்கிட்டு வரும். நல்லா காய விட்டுருங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்டோனை ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது 2 ஸ்டோன் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கோ அதுக்கு ஏற்றாப்புல நம்ம ஒட்டிக்கலாம். ஒரு பேக் ஸ்டிச், 2-3 பேக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பேர்ல் பீடு எடுத்துட்டு அதுக்கப்புறம் 2 கட் பீடு எடுங்க. ஒரு சிம்பிள் டிசைன் தான். கிராஸாக சென்டருக்கு வாங்க.
பேர்ல் பீடு வந்து சின்னதாக தான் எடுத்திருக்கேன். சென்டரில் அதுக்கப்புறம் கிராஸாக கொண்டு வாங்க. இந்த மாதிரி லாஸ்ட்டாக எண்ணெய் நாட் போட்டு முடிச்சிடலாம். முடிக்கும் போது 2 எண்ணெய் நாட் போட்டுருங்க. அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்புறம் அந்த கம் ஒட்டியிருக்கனால கொஞ்சம் நான் லைட்டாக தான் ஸ்டிச் போடுறேன். நல்லா காய விட்டு பண்ணுங்கள். இங்கே ஒரு லூப் எடுத்துகிட்டு ரவுண்டு பீடு 4 mm பீடு இருக்குல்லையா, அந்த பீடை நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி கரெக்டாக ஒட்டிடுங்க. ரெண்டு நாட் போட்டு முடிச்சிருங்க. லூப் லாக் கொடுத்து முடிச்சிருங்க. இது மட்டும் கரெக்டாக டைமண்டில் கரெக்டாக பார்த்து ஒட்டிடுங்க. ஏன்னா நான் காஞ்சிருச்சுன்னா ஈஸியாக இருக்கும். காயறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டிச்சு போடுறதுனால நகண்டுக்கிட்டே இருக்கும். ஓகே, கரெக்டாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு இதில் வந்து அடுத்து என்ன பார்க்கலாம், இப்போ சீக்வன்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து சுகர் பீட் எடுத்துக்கோங்க. 3 சுகர் பீட் எடுத்துகிட்டு ஒரே ஒரு சீக்வன்ஸ் எடுத்துக்கிறேன். இந்த ஒட்டி வர மாதிரி. திருப்பி கிராஸாக இந்த மாதிரி 3 இது இருக்கிற மாதிரி. இந்த இடத்துல ஒரே ஒரு பேர்ல் பீடு கொடுத்துருங்க.
அவ்வளோதான். இப்போ இதுதான் மாறி மாறி வரும் இந்த டைமண்ட் ஸ்டோனு, அதுக்கப்புறம் இந்த சீக்வன்ஸ் இருக்கிற மாதிரி. இது அப்படியே நான் நெக்கை சுற்றி கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் டைமண்ட் ஸ்டோன் ஒட்டிக்கோங்க. கம்மு கொஞ்சம் தாராளமே போடுங்க. 2 ஸ்டோன் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, இது காயட்டும். ஒரு பேர்ல் பீட் எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் 2. இதிலே நீங்கள் வேறு வேறு டிசைன், நீங்கள் ட்ரேசிங் புக் வாங்கினீங்க அப்படின்னா வேறு வேறு டிசைன் நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். நான் ஒரு சிம்பிள் டிசைன் கொடுக்கறதுனால இந்த டிசைனை ட்ரை பண்ணியிருக்கேன். இதே டிசைன் வந்து நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். பேர்ல் பீடு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், நல்லா ரிச் லுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நுணுக்கமான ஒர்க்கு. இதில் மெட்டீரியல் பார்த்தோம் அப்படின்னா டைமண்ட் ஸ்டோனு, அதுக்கப்புறம் கிளிப் ஸ்டோனு, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கட் பீடு, பேர்ல் பீடு, அதுக்கப்புறம் சீக்வன்ஸு, சுகர் பீடு, இது மட்டும்தான் வரும். இதில் வந்து டிஸ்டன்ஸ் மட்டும் கரெக்டாக இருக்கணும், மற்றபடி எல்லாமே கரெக்டாக போட்டுடலாம். எல்லாமே நெருக்கமாக கொடுங்க. இது ஃபுல்லாக கொடுத்த பிறகு தான் அழகாக இருக்கும். இதே டிசைன் தான் ரிப்பீட்டடாக வரும். ஃபுல்லாக கொடுத்த பிறகு அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பேக்கை முடிச்சிருங்க. பேக்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஃப்ரண்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து சைடில் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து அடி ஆகும். ஏன்னா நம்ம பேக் பக்கம் வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் பக்கம் வந்து நம்ம கிளாத்து மாட்டும் போது ஒர்க்கு ஃபுல்லாக முடிச்சிருப்போம் பேக்கில். இப்போ வந்து பேக் அடியாகும். அதனால எக்ஸ்ட்ரா துணி ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணலாம். பொறுமையாக பண்ணுங்கள் எல்லா ஸ்டிச்சுமே. ஏன்னா ப்ளவுஸில் பண்ணும்போது அழகாக இருக்கணும். அதனால பொறுமையாக பண்ணுங்கள்.
இந்த இடத்துல வந்து பீடு கொடுத்துருங்க. பெரிய பீடு, 3 mm பீடு. இதுக்கு டிஸ்டன்ஸ் பார்த்துக்கலாம். உங்களுக்கு இதில் இருந்து கரெக்டாக 1 இன்ச்சு இந்த ஸ்டோன் ஒட்டுறது பார்த்திங்க அப்படின்னா 1 இன்ச்சு கிட்டே இருக்குது. அதே மாதிரி சேமாக 1 இன்ச்சு கிட்ட ஒட்டிக்கலாம். இந்த ரெண்டு ஸ்டோனும் கரெக்டாக 1.1 அந்த பாயிண்ட் கிட்ட இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டோனை ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டோன் ஒட்டிட்டு ஒர்க் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த அளவுக்கு நம்ம ஸ்டோன் ஒட்டிக்கலாம். சுற்றி மார்க் பண்ணிடுங்க. மெஷர்மெண்ட் தான் கரெக்டாக முக்கியம். இப்போ கம்மு போட்டு ஒட்டி வச்சுருங்க. இது ஃபுல்லாக போட்ட பிறகு தான் அழகும். ஸ்டார்டிங்கில் ஒரு மாதிரி இருக்கும், ஃபுல்லாக போட்ட பிறகு அழகாக இருக்கும். ஒட்டுறது கரெக்டாக ஒன்று போல் ஒட்டுங்க. இப்போ இங்கேருந்து கரெக்டாக இதுக்கு டிஸ்டன்ஸ் கரெக்டாக எடுங்க. இப்போ சீக்வன்ஸ் ஒர்க் கொடுக்க போகிறோம். இங்கேருந்து சாரி நம்ம வந்து பேர்ல் பீடும் நம்ம இந்த கட் பீடு கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பேர்ல் பீடு எடுங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் கட் பீடெலாம் கொடுத்தீங்கன்னா நல்லா சைனிங்காக இருக்கும். இதே ப்ராசஸ் தான் ரிப்பீட்டடாக வரும். கட் பீடுக்கு பதிலாக நீங்கள் சுகர் பீடு கூட கொடுக்கலாம். இப்போ கட் பீட்லேயே நிறைய கலர்ஸ் வருது, கலர்ஸ் கூட யூஸ் பண்ணலாம்.
ரெண்டு நாட் போட்டு முடிச்சிருங்க. முடிக்கும் போது ரெண்டு ரெண்டு நாட் முடிச்சிருங்க, போட்டுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சீக்வன்ஸ் ஒர்க்கு. சீக்வன்ஸ் ஒர்க்கு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சுகர் பீட் எடுத்துக்கோங்க. கிராஸாக கொடுங்க. ஒரு குட்டி ஸ்டிச் கொடுத்துட்டு திருப்பி இந்த மாதிரி. இது நல்லாயிருக்கும், சிம்பிள் டிசைன் தான் உங்களுக்கு. இது எதில் பார்த்தேன் அப்படின்னா, இந்த டிசைன் வந்து பின்ட்ரெஸ்ட் ஆப்பில் தான் பார்த்தேன் உங்களுக்கு. சிம்பிள் ஒர்க்கு, அந்த ஃப்ரெஞ்சு நாட்டு வரும். லாஸ்ட்டாக உங்களுக்கு இது ஃபுல்லாக போட்டுட்டு நெக்கை சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் இடையில இடையில ஃப்ரெஞ்சு நாட் வரும். அந்த கலருக்கு மேட்சாக நம்ம சாரிக்கு மேட்சாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பேர்ல் பீடு கொடுத்துருங்க. என்ன நாட் போட்டு முடிச்சிடுங்க. இப்போ ஸ்டோனை கொஞ்சம் மேலே ஒட்டி வச்சுக்கலாம். ஸ்டோன் ஒட்டுறதும் கரெக்டாக ஒட்டணும். முன்ன பின்ன இருந்துச்சுன்னா அதுவும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்காது. ஒன்று போல் ஒட்டுங்க. இதே ப்ராசஸ் தான் ரிப்பீட்டடாக வரும். கர்பீடு காயறது நம்ம காஞ்ச பிறகு ஸ்டிச் போட்டோம்னா அழகாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் காய விட்டுட்டு கூட பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு நான் வீடியோவில் எடுக்கிறதுனால நான் கொஞ்சம் ஒர்க் நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன், அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன். நல்லா காஞ்ச பிறகு நீங்கள் ஸ்டிச் போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் ஸ்டோன் ஒட்டிட்டு. அதுக்கப்புறம் இங்கேருந்து எடுங்க. கரெக்டாக அந்த ஸ்டோன் ஒட்டி எடுக்கிற மாதிரி. சுகர் பீடு இந்த டிஸ்டன்ஸ் நம்ம ஸ்டிச் போடுறது கரெக்டாக போடுங்க. இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் முடிச்சிடலாம், 2 டேஸ்லேயே முடிச்சிடலாம்.
சீக்வன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் சாரீக்கு மேட்சாக யூஸ் பண்ணியிருக்கேன். மெட்டீரியல் எல்லா மெட்டீரியலுமே பக்கத்தில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஸ்டிச்சு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே டிசைன் தான் நெக்கை சுற்றி வரும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டோன் பாதி வரை ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச்சு போடுங்க. எல்லாத்தையும் நீங்கள் ஒட்டிட வேண்டாம். மேலே ஒரு லாங் ஸ்டிச் கொடுத்துட்டு ஒரு பேர்ல் பீடு, அதுக்கப்புறம் 2 cut bead. First pearl bead தான் எடுக்கணும். முடிக்கும்போது 2 எண்ணெய் நாட் போட்டு முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் சீக்வன்ஸ் எடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சுகர் பீடு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் சீக்வன்ஸ் எடுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு லோட் ஆகும்போது சீக்வன்ஸ் தான் லோட் ஆகும். நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்றாப்புல நம்ம ஸ்டிச்சஸ்லாம் யூஸ் பண்ணலாம். எண்ணெய் போட்டு முடிச்சிடுங்க. இப்போ ஸ்டோனை கொஞ்சம் மேலே ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் மேலே தள்ளிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். காயறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டோனை நம்ம கரெக்டாக கேப்பட்டு கேப்பட்டு ஒட்டிட்டு நான் ஃப்ரெஞ்ச் not வந்து நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சிடுறேன். நெக்கை சுற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் not எப்படி கொடுக்குறது நான் நாளைக்கு சொல்கிறேன். இதோட கிளாஸ் முடிச்சுக்கலாம் மேம்.